Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து எஸ்ஐ மாணவர்கள், அதாவது டிசம்பர் இருபத்தி ஒண்ணு எங்களுக்கு தேதிக்கு வந்துருச்சு சார், எங்களுக்கும் தேதியை குறிச்சிட்டாங்க, முகூர்த்தத்தை நடத்திடுவாங்க T N U S R B, என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அம்மா எல்லாமே ஏற்கனவே படிச்சதுதான், எதுவுமே நான் ஆல்ரெடி சொல்ற மாதிரி தான், நான் பல பேருக்கு பல முறை சொன்ன வார்த்தை இதுதான். ஸோ எல்லாமே கண்டிப்பா மூளைக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிருக்கும். அந்த ஸ்டோர் ஆயிருக்கிற இதை வந்து எத்தனை டெஸ்ட் அட்டன் பண்றியோ அப்பதான் அது வெளியவே வர ஆரம்பிக்கும். சரியா? அந்த மாதிரி வெளியில வர்றதுக்கு முக்கியம் வந்து டெஸ்ட். ஆனா நீ ஃபைனல் எக்ஸாம்ல போயிட்டு அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது கூட கண்டிப்பா உனக்கு அதுக்கான ஆன்சர்ஸ் ஞாபகம் வரும். ஸோ பயந்துடாதீங்க, ஓகேவா? ஸோ இறுதி கட்ட ரிவிஷனுக்காக தான் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கும். மொத்தமா இருபத்தஞ்சு தேர்வுகள் இருக்க போது இந்த தேர்வுகள். ஸோ என்னன்னைக்கும் தேதி குறிப்பிட்டு உங்களுக்கு வந்து இங்க குறிப்பிட்டிருக்கேன். நான் ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். எப்படி இந்த டெஸ்ட்ல வந்து எங்க ஆப் மூலமா நீங்க ஜாயின் பண்ணணும்ன்றதை இந்த வீடியோடைய எண்ட்ல வந்து நான் வந்து என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு ப்ரொசீஜர் எல்லாம் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ள இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, that means Deepavali கழிச்சு மறுநாளுக்கு மறுநாள் ஆரம்பிக்கும் போது, ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான். நம்ம இதுக்கப்புறம் படிச்சு ஆன்சர் பண்ண போறது இல்ல. ஸோ இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போறோம், ஓகேவா? தரோவா ஃபர்ஸ்ட் ஜிஎஸ்க்கு மொத்தமா பதினாலு டெஸ்ட், அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் மொத்தமா பதினாலு போட்டிருக்கேன். பிசிக்ஸ்க்கு, பாலிட்டிக்கு, அதுக்கப்புறமா ஜியாகிரபி அண்ட் then economics, சோசியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு டெஸ்ட்டை ஸ்பிளிட் பண்ணிருக்கேன். சயின்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் டெஸ்ட்டை வந்து ஸ்பிளிட் பண்ணிருக்கேன். டோட்டலா வந்து உங்களுக்கு ஒரு ஃபோர்டீன் டெஸ்ட் வந்து ஷெட்யூல் பண்ணிருக்கோம். ஸோ எந்த டாபிக்கை எந்த பாடத்துல நீ சும்மா ஒரு ஓவர் கிளான்ஸ் பார்த்துட்டு வந்து இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம் அப்படின்றதையும் நாங்க என்ன பண்ணிருக்கோம் போட்டிருக்கோம். ஸோ டெஸ்டுடைய நேம் இறுதி வேட்டை. ஏன்னா இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் சான்ஸ். ஸோ இந்த லாஸ்ட் சான்ஸ்ல தான் கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த சக்சஸ் அடைய போறீங்க. ஸோ அதனால தான் டெஸ்ட் பேட்சுக்கு பேர் என்னது, இறுதி வேட்டை. சரியா? இந்த இறுதி வேட்டை டெஸ்ட் பேட்ச்ல வந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ண போறீங்க. ஸோ பதினாலு டெஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன வரும்னு பாத்தீங்கன்னா தரோவா டாபிக் வைஸ்ல இருக்கக்கூடிய டெஸ்ட் ரிவிஷன் ஆகும். ஸோ இதை நீங்க ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது பதினஞ்சாவது டெஸ்ட்ல இருந்து உங்களுக்கு எது பிளான் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். ஸோ ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு அஞ்சு இருக்கும். That means Tamil and English, psychology பார்த்து விட்டுற முடியுமா? தமிழ் அண்ட் இங்கிலீஷை சேர்த்து ஒரு ரிவிஷன், சயின்ஸுக்கு தனியான ரிவிஷன், மேத்தமெட்டிக்ஸ்க்கு தனியான ரிவிஷன், சோஷியலுக்கு தனியான ரிவிஷன், சைக்காலஜிக்கு தனியான ரிவிஷன். இந்த மாதிரி அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். லாஸ்டா இன்னொரு ரிவிஷன் டெஸ்ட் சிக்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா do you know and box question. நிறைய பேர் அதை வந்து சிக்ஸ்த் டு டுவெல்த் கவர் பண்ணல. ஸோ சயின்ஸுக்கும் சோஷியலுக்கும் சேர்த்து ஒரே do you know box question test வச்சிருக்கேன். அடுத்தது லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்குங்க. ஸோ இதுதான் பிளான். இந்த பிளான் படி இந்த இறுதி வேட்டை டெஸ்ட் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இறுதி வேட்டை அடைவீர்கள். அந்த எஸ்ஐன்ற அந்த தாகத்துல இருக்கீங்கல்ல, அதை அடைஞ்சிடுவீங்க. ஸோ இதுல ஜாயின் பண்றதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ லிங்க் கொடுத்துருக்கக்கூடிய லிங்கை வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு எங்களுடைய கோர்ஸ் பேஜுக்கு தான் போக போறீங்க. சரியா?
எங்களுடைய கோர்ஸ் பேஜுக்கு தான் போக போறீங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போகுது உங்களுக்கு. இறுதி வேட்டை டெஸ்ட் பேட்ச்க்கான இது எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா five hundred rupees amount. So இந்த அமௌண்ட் நீங்க கட்டி என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் ஆல்ரெடி அந்த டெஸ்ட் பேட்ச்ல மென்ஷன் பண்ண மாதிரி அக்டோபர் இருபத்தி ரெண்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து பாடவாரியான தேர்வுகள் எவ்வளவு இருக்க போது, பதினாலு இருக்க போது, திருப்புதல் தேர்வுகள் ஆறு, முழுமையான தேர்வுகள் முழு மாதிரியான தேர்வுகள் வந்து அஞ்சு இருக்க போது. ஸோ கண்டிப்பா இந்த இறுதி வேட்டை டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு வேகமா எவ்வளவு படிச்சிருக்கீங்கன்றதை ரிவிஷன் பண்றதுக்கு உதவும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேட்சோட காஸ்ட். ஸோ வீட்டில் இருந்தபடியே நீங்க உட்காந்து என்ன பண்ணலாம், தாராளமா எழுதி பார்த்துக்கலாம். ஸோ நிறைய கொஸ்டின்ஸா பாருங்க. ஃபைனலா அந்த நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி பிசியை தூர போட்டு கடாசிட்டு எழுதி முடிச்சுட்டு எஸ்ஐக்கான ஃபுல் ஃபிளெஜ்டு ஃபோக்கஸ்டா அதுல இறங்குங்க. கண்டிப்பா சக்சஸ் உங்களை தேடி வரும். ஸோ நம்மளும் நிறைய விஷயத்தை கத்துப்போம். ஓகேங்களா? ஸோ சும்மா இல்ல, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இணைந்திருங்கள், இந்த தொடர்ந்து பயணிப்போம். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேட்ச்ல இணைந்துட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க. ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்ச்ல எப்படி ஜாயின் பண்ணணும்ன்றது பின்னாடி வீடியோ வரும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெடியூல் லிங்க்கும் வச்சிருக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Muppadai Training Academy ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணி ஒரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கோர்ஸை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி இன் டீட்டெயிலாக பார்ப்போம். கோர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சாக இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் டெஸ்ட் சீரீஸாக இருக்கட்டும், இல்லை ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்மேட் தான். எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் Muppadai Training Academy ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது யூஸராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும். சரிங்களா? இல்லை நம்ம ஆப்பை வந்து ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்துடுச்சு, ஆனால் ஆல்ரெடி ஆப் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த லாகின் வித் ஓடிபின்ற ஆப்ஷனில் நீங்கள் போயிட்டு உங்களோட ரிஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பர், இதுக்கு முன்னாடி ஆப் யூஸ் பண்ணும்போது கொடுத்த ஃபோன் நம்பர் போட்டு கெட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். சார் இப்போ நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணவே கிடையாது, இப்போ தான் முப்படை ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது ரொம்ப கட்டாயம். சரிங்களா? இந்த ரிஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸை கொடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களோட பேர் கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல உங்களோட பேரை கொடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி, உங்கள் உங்களை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெயில் ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுங்க. அண்ட் அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர். நெக்ஸ்ட்டு உங்கள் ஆப்புக்கான ஒரு பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. யூசர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியும் உங்கள் ஃபோன் நம்பர் தான் யூசர் நேம். சரிங்களா? மெயில் ஐடியும் போட்டுக்கலாம், இல்லை ஃபோன் நம்பரும் போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு வந்து நீங்கள் என்ன பாஸ்வேர்டு செட் பண்ணுறீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பாஸ்வேர்டு வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் லாகின் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெமிலியர் பாஸ்வேர்டு, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை கொடுத்துக்குங்க. சரிங்களா?
ஒன்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண உடனே நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்குள்ளே அந்த ஓடிபியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல போட்டுருங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டு வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணிங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ண சொல்லும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அதாவது உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய பேர், மொபைல் நம்பர், மெயில் ஐடி வந்து ஆல்ரெடி கொடுத்துட்ருப்பீங்க, ஆல்ரெடி அதுவே வந்துட்டுருக்கும். Date of birth, gender and அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களோட அட்ரஸ் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் வந்து கிரியேட் ஆகிட்டு லாகின் ஆகிடும். சரிங்களா? இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு மறுபடியும் வந்து உள்ளே போய் லாகின் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொடுத்துருப்பீங்களா ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், அப்படி இல்லைன்னா மெயில் ஐடி, அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் செட் பண்ணியிருப்பீங்களா பாஸ்வேர்டு, ஸோ அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க, உங்களுக்கு பாஸ்வேர்டு ஞாபகம் இல்லை அப்படின்ற சமயத்தில் லாகின் வித் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? ஓடிபி வரும், அந்த ஓடிபி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் ப்ரொஃபைல் லாகின் பண்ணிட்டீங்க, ஆப்புக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். நான் இப்போ வந்து ஒரு டெமோக்காக ஒரு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி காமிக்கிறேன். அதே ஃபார்மேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே, அதாவது டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் அதே ஃபார்மேட் தான், ஆன்லைன் டெஸ்ட்டாக இருந்தாலும் அதே ஃபார்மேட் தான், ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் அதே ஃபார்மேட் தான். சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்மேட் ஆஃப் பர்ச்சேசிங் தான். அது சரிங்களா? அதை நான் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ ஆன்லைன் கிளாஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பெய்டு கோர்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட், அதாவது சிபிடி எக்ஸாமினேஷனில் ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ண போறீங்க, அந்த மாதிரி டெஸ்ட் நீங்கள் எதனா பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் பண்ணிக்கலாம். இல்லை டெஸ்ட் பேட்ச், அதாவது பிடிஎஃப் மட்டும் வியூ பண்ணி பார்த்து எழுதக்கூடிய டெஸ்ட் பேட்ச் எதனா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஆன்லைன் கிளாஸ், பிசியோட ஆன்லைன் கிளாஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். பெய்டு கோர்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேட்டகரி வைஸில் ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச், அதாவது கேட்டகரி வைஸில் ஒவ்வொரு கோர்ஸ், அதாவது TNUSRB ரிலேட்டட் கோர்ஸ்லாம் TNUSRB அப்படின்ற கண்டென்ட்குள்ளே இருக்கும். ரயில்வே கோர்ஸ் எல்லாமே ரயில்வே கண்டென்ட்குள்ளே இருக்கும். டிஎன்பிசினா டிஎன்பிசி, எஸ்எஸ்சினா எஸ்எஸ்சி, அது ரிலேட் ஆகி கூட இருக்கக்கூடிய கோர்சஸ் எல்லாமே அந்தந்த பிளாட்ஃபார்மில் தனித்தனியாக கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம பிசி அப்படின்றதுனால TNUSRB செக்டாருக்குள்ளே போவோம். இந்த TNUSRB செக்டாருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசிஎஸ்ஐ ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே இருக்கும். சரிங்களா? இந்த கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த கோர்ஸ் கீழே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிட்டு பை now அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் கேட்வே போகும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பே ஆன்லைன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கோ, சரிங்களா, அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்ககிட்ட என்ன ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ரொம்ப சிம்பிள் தான், ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். அந்த ரெண்டு ஸ்டெப் யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா இந்த கோர்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்க்கணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் உள்ள நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த syllabus, previous question paper, test batch, psychology, current affairs எல்லாமே உங்களுக்கு, அதாவது பிசிக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக ஏ டு இசட் எல்லாமே உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து பிசிக்கு மட்டும் கிடையாதுங்க, எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, கோர்ஸ் டீட்டெயில்ஸ்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஜென்ரல் இங்கிலீஷ்லேருந்து உங்களுக்கு எக்கனாமிக்ஸு, டெஸ்ட் பேட்ச் எல்லாமே உங்களுக்கு ஓகேங்களா. எல்லா கோர்சஸ்லையுமே உங்களுக்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் கண்டென்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் உள்ள ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை போயிட்டு நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். பட் வீடியோ ப்ளே ஆகாது, உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் இத்தனை சப்ஜெக்ட்ஸு, ஸோ எல்லாமே என்ன ஏதுன்றதை நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்க்கலாம். பட் வீடியோ ப்ளே ஆகாது. வீடியோ ப்ளே ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இதே தான் டெஸ்ட் பேட்சும். சரிங்களா? இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த பெய்டு கோர்ஸ்க்குள்ளேயே வந்து நீங்கள் என்ன செக்டார் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த செக்டாருக்குள்ளே போனீங்கன்னா பை நவுன்னு இருக்குல்ல, after the payment buy now அப்படின்றது வியூ கோர்ஸாக மாறிடும். சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்றப்போ கீழே பர்ச்சேஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண கோர்ஸ் அவைலபிளாக இருக்கும். அந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னா அதே தான். ஆன்லைன் டெஸ்ட்ன்றது கிளிக் பண்ணுங்கள். கேட்டகரி வைஸில் தனித்தனியாக வச்சிருப்பாங்க. என்ன டெஸ்ட் பேட்ச் வேணுமோ அந்த டெஸ்ட் பேட்சை டச் டச் பண்ணி பை நவுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் கேட்வே போகும். நீங்கள் டெஸ்ட்டை வந்து பை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடியது எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்மை டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ளே எப்படி கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்குமா, உங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு டெஸ்ட் இதில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணணும், லாக்கில் இருக்குல்ல, அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சிபிடி எக்ஸாமினேஷன் வைஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து இந்த இதுக்கான ஃபார்மெட்டு. இல்லை நான் வந்து பிடிஎஃப் பண்ணி பார்க்குற மாதிரி அந்த நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸோட டெஸ்ட் பேட்ச் வாங்கணும் அப்படின்னா இந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கோம் ஏது கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பை நவுக்கு பதிலாக வியூ கோர்ஸ்னு மாறிடும். இன்கேஸ் அங்கே இல்லை அப்படின்றப்போ நீங்கள் கீழே பர்ச்சேஸ்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டும் பார்த்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். இந்த ப்ரொசீஜர்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு கோர்ஸோ இல்லை டெஸ்ட் பேட்சோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Thank you.